Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 17வது வசனமும் 18வது வசனம் சொல்லி பாருங்க. உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. அல்லேலூயா. நல்லா பாருங்க, தொடர்ந்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தரை பற்றி பிடித்து கொள்ளுங்க, துன்மார்க்கம் வேண்டாம். அப்ப கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த வாலிப பிள்ளைகள், அநேக வாலிப பிள்ளைகளை பார்க்கிறோம். அநேக துன்மார்க்கர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை விட்டு வெளியே வர கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, பாவிகள் மேல பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. அப்ப கர்த்தரை பற்றி பயத்தோடு இருக்கணுமா? கர்த்தரை பற்றி பிடித்து கொள்ளுங்க, பயத்தோடு இருங்க. அப்ப நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்ப எப்ப கர்த்தரை பற்றி நீங்கள் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது, நாடோறும் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை பிடித்து கொண்டிருக்கும் பொழுது, கர்த்தரை பற்றி பயத்தோடு இருக்கும் பொழுது 18வது வசனம் சொல்லுது, நிச்சயமாகவே முடி உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்ப நீங்க நம்பி இருக்கிற காரியம் வீண் போகாது. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஜெயத்தை தான் காண்பீங்க. எப்ப? கர்த்தரை பிடித்து கொள்ளும் பொழுது, கர்த்தரை பற்றும் நம்பிக்கை அவர் மேல வைக்கும் பொழுது, நம்பிக்கை கர்த்தர் மேல வைக்கும் பொழுது, அவரை பிடித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அது அப்ப கர்த்தரை நாங்க பற்றி பிடித்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் 18வது வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடி உண்டு, முடி உண்டு. அப்ப உங்கள் நம்பிக்கை அப்ப ஒரு நாளும் நம்பிக்கை வீண் போகாது, வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த சாலமோனு சொல்லுகிறார், அந்த வசனத்துகளை எல்லாம் எழுதுகிறார், அவர் அனுபவிச்சுத்தான் எழுதுகிறார். அல்லேலூயா. இப்ப நீங்க கர்த்தரை பிடித்து நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் மேல மனதை பாவிகள் மேல விட்டுறாதீங்க, நம்பிக்கை கர்த்தர் மேல வைங்க. நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திர ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.